என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
கஷ்டமாக தான் இருக்குது. இப்படி நடக்கும்னு நானே நினைக்கவே இல்லை உண்மையாலுமே. இது எப்படிக்கா நீங்களா செஞ்சீங்க இவ்வளோ கன்றாவியா? ஹாய்ங்க, இன்னைக்கு day 3யோட vlog தான் பார்க்க போகிறோம். 2 நாள் ஜிம்முக்கு போனதுக்கே உடம்பு அந்த வலி வலிக்குது. என் ஃப்ரெண்டெல்லாம் எப்படி தான் டெய்லியும் ஜிம்முக்கு போகிறானே தெரில. சரி, நம்ம போய் தான் ஆகணும். நம்ம சேலஞ்சை வந்து நம்ம விட்டுறவே கூடாது. ப்ராப்பராக ஜிம்முக்கு போய் உடம்பு ரெடி பண்ணுறோன்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். கண்டிப்பாக போய் தான் ஆகணும். இன்னைக்கு கொஞ்சம் மோசமான நாளுங்க. ஏன் மோசமான நாள்னு சொல்கிறேன்னா அதை ஜிம்முக்கு போய் சொல்கிறேன். வாங்க ஜிம்முக்கு கிளம்புவோம். அவ்வளோதாங்க, ஜிம்முக்கு வந்தாச்சு. இன்னைக்கு மோசமான நாள்னு சொல்லியிருப்பேனே, அது என்ன காரணம் தெரியுங்களா? இன்னைக்கு வந்து லெக் டே. அப்பர் பாடியை ட்ரெயின் பண்ணால் கூட அந்த வலியை தாங்கிடலாம். ஆனால் லோயர் பாடியை ட்ரெயின் பண்ணால் அவ்வளோதான், ரொம்ப வலிக்கும். அது லெக் டே போட்டால் தொடர்ச்சியாக 2 நாளைக்கு நடக்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எப்படி தான் தாங்க போகிறேனே தெரியல. வேறு வழி இல்லை, ட்ரெயின் பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி எப்படியோ ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 ஒர்க் அவுட் மட்டும் போட்டுட்டு அப்படியே ஓடி போயிடலாம். இல்லைன்னா நம்மளால் நடக்க முடியாது, வண்டி ஓட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது.
கண்ணுலயே கலவரம் தெரியுதே ராஜா, நான் எப்படி அழாம இருப்பேன்?
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய் ஐயோ,
லெக் ஒர்க் அவுட் முடிச்சாச்சு. ஆக்சுவலாக எனக்கு வந்து லெக்கும் ஷோல்டரும் போடணும். லெக்கு போட்டனாலே செம்ம டயர்ட் ஆகிட்டேன். அதனால ஷோல்டர் நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. இப்போ போய் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான் வேலைக்கு. போய் கிருகிருன்னு ஆகுது. அது லெக்கு போட்டால் மட்டும் அப்படி ஆயிரும். சரி வாங்க வீட்டுக்கு போய் கிளம்புவோம். வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு ரெடி ஆயாச்சுங்க. இந்த சட்டை எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. வழக்கம் போல் வீட்டுக்கு வந்து அந்த கருவேப்பிலை பொடியை கலக்கி மாதிரி கலந்து அப்படியே குடிச்சு முடிச்சாச்சு. வீட்டில் என்ன சாப்பாடு செஞ்சுருந்தாங்கன்னா புளி சாப்பாடும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணியிருந்தாங்க. அதோட நட்ஸ் வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க. இப்போ கடைக்கு போய் கடையை ஓப்பன் பண்ணிட்டு வேலையை பார்க்க வேண்டியதான். ரொம்ப நாள் கழிச்சு ஜொமேட்டோ ஓட்ட போகிறேன். அதுவும் இன்றைக்கி ஆர்டர் ஃப்ளோலாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா 10 நாளைக்கு மேலே ஆச்சு நான் போய். இந்த வெளியில் போய் வண்டி ஓட்டும் போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம 2.5 வருஷமாக வெளியே தான் சுற்றிக்கிட்டு இருந்தோமா. இப்போ தான் வேலைக்கு போய் ஒரு மாதம் ஆச்சு. அதுதான் ஒரு மாதிரி இருக்குது. அப்படியே போக போக பழையிருங்க. சரி, கடைக்கு போய் உங்ககிட்ட பேசுகிறேன். பை. ஸ்டோரெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேங்க. சரி மத்தியானத்துக்கு மேலே கிளம்பலாம், ஜொமேட்டோ ஓட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ ஷர்ட்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன். பார்த்தா ஸ்டாக்கு வந்துருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு 2 hours permission இருக்குது, நான் போய் கூட ஓட்டிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஃப்ரீடமை வந்து மிஸ்யூஸ் பண்ண மாதிரி ஆயிரும். ஏன்னா ஸ்டாக் வந்திருக்கும் போது அதை இன்றைக்கே இன்வெர்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா அதில் டேட் இருக்கும். அதனால் இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சுட்டு நாளைக்கு போய் ஓட்டிக்கலான்ட்டு முடிவு எடுத்துட்டேங்க. கஷ்டமாக தான் இருக்குது. இப்படி நடக்கும்னு நானே நினைக்கவே இல்லை உண்மையாலுமே.
ஏன் நான் இவ்வளோ ஃபீல் பண்ணி பேசுகிறேன்னா, அந்த ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும் வண்டி ஓட்டும் போது அது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ட்டு. நான் ஃபுல்லாக ஜொமேட்டோ ஓட்டிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருந்தேன்ல, டக்குன்னு சரி கடைக்கு வந்ததுக்கப்புறம் சரி 10 நாள் ஆச்சு ஓட்ட போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். டக்குன்னு ஓட்ட முடியாது அப்படின்னோடனே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. விடுங்க, நாளைக்கு ஓட்டிக்கலாம், போய் இருக்கிற வேலையை பார்ப்போம்.
1 hour later.
இன்வெர்ட்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. வந்த ஸ்டாக் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். இப்போ லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. 2.5 நாளே சாப்பிட உட்காந்துருவோம்ல, அந்த மாதிரி உட்காந்தாச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் காலையில் வச்ச மாதிரியே தான் புளி சாப்பாடு தான். அக்கா வீட்டில் வந்து சாம்பார், ஏதோ கேரட்டு பொரியல் கொண்டாந்துருக்காங்க. அவ்வளோதான். சாப்பிட்டு பேலன்ஸ் வந்து மடிச்சு வைக்கிற வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்க வேண்டியதான். இப்போ போய் சாப்பிடுவோம். என்ன இது 1 லிட்டர் எண்ணெய் மிதக்குது, இது எப்படிக்கா நீங்களா செஞ்சீங்க இவ்வளோ கன்றாவியா? ஏண்டா உனக்கு சாப்பாடு கொடுக்கறதே பெரிய விஷயம், இதுல கன்றாவியா வேற இருக்கான்னு கேட்கிறேன் அப்படின்னு நான் தப்பா எடுத்துக்காதீங்க, சும்மா சொன்னேன். சூப்பரா இருக்கு. அந்த எண்ணெய் மிதக்குதுல, அதனால அப்படி சும்மா சொன்னேன். எண்ணெயை மட்டும் கம்மி பண்ணுங்கக்கா, மற்றபடி நல்லா இருக்கும். இப்போ 6:30 ஆகுதுங்க. ஏடிஎம் வந்திருக்கேன். அமௌண்ட் எடுத்து ஃபினான்ஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டு கணக்கெல்லாம் பார்த்து நைட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். கிளம்புறப்ப பார்க்கலாம். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. டைம் இப்போ 9:10 ஆகுது. அவ்வளோதான். கணக்கு பார்த்துட்டு நம்ம கிளம்ப போகிறோம். போகும்போது குழம்பு வாங்கிட்டு போகணும். வீட்டில் வந்து தோசை தான் ஊற்றுறேன் அப்படின்னு சொன்னாங்க. வரப்போ குழம்பு வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அப்படியே குழம்பு வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போக வேண்டியதாங்க. ஒர்க் முடிச்சுட்டு சாம்பார் வாங்கிட்டு போகலான்னு நினச்சேங்க வீட்டுக்கு. அக்கா வர சொல்லி தோசைலாம் சுட்டு கறி குழம்பெல்லாம் வச்சு நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக அப்படியே வீட்டுக்கு போய் தூங்கிட்டு நாளைக்கு விளாக்ல பார்க்கலாங்க. லவ் you all, எல்லாம் சேஃபாக இருங்க. டாட்டா பை பை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.